இன்றைக்கி ஒரு காணொளி வந்து வேல்மாறல் வந்து எந்த தன்மையில் அமைக்கப்பட்டது, அது எப்படி நமக்கு வந்து உடனே பலன் கொடுக்குது, அதை பாராயணம் பண்ணும்போது நமக்கு எப்படி சக்தி நிலைகள் உருவாகுது அப்படிங்கிறத ஒரு சிறிய காணொளி தொகுப்பு தான் இது. வேல்மாறல்ங்கிற மகாமந்திரம் வந்து அருணகிரிநாத சுவாமி திருவகுப்புங்கிற தலைப்பில் 25 வகுப்பு அருள்னாங்க. அதில் வந்து தேவேந்திர சங்கம வகுப்பு, சமச்சீர் வகுப்பு, அந்த மாதிரி நிறைய வகுப்பில் வேல் வகுப்பு அப்படிங்கிற ஒரு தலைப்பை எடுத்து தான் நம்ம வள்ளிமலை சாமிகள் வந்து இந்த வேல்மாறல்ங்கிற மகாமந்திரத்தை அது இருந்த 16 பாடல்களை 64 பாடல்களாக மின்னும் பின்னும் போட்டு இது இந்த அமைப்பை உருவாக்கி இது ஒரு மந்திர சக்தி மிக்கதாக உருவாக்குனாங்க. இதை வேல்மாறல் போலவே திருப்புகழ் பாடலையும் சில பாடல்களை வந்து சாமிகள் வந்து ஒரு திருப்புகழ் பாடல்லேருந்து எடுத்து தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற சில குறிப்புகள் சில புத்தகங்கள் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, வாதினை அடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமாய் தொழிந்து தெளியேனே, மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாப்பதம் அணிந்து பணியேனே, இப்படிலாம் வரும். தெரியேனே, பணியேனே, தரியேனே, திரிவேனே, தொழுவேனே அப்படின்னு. ஆனால் பொருள் ஒன்று தான், வார்த்தைகள் வந்து மாறி மாறி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை திருப்ப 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 நம்ம பண்ணும்போது அது ஒரு மந்திர, ஒரு தெய்வ பாசுரங்களை, ஒரு தெய்வ விஷயங்களை, தெய்வத்தன்மை உள்ள ஒரு பாடலை நம்ம திரும்பி திரும்பி பாடும்போது அது ஒரு மிகப்பெரிய தெய்வீகத்தன்மையாக மாறுது அப்படிங்கிறத சாமிகள் உணர்ந்து தான் இந்த வேல்மாறலை வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்படி இதை வந்து வேதத்துலேயும் சொல்கிறாங்க. வேதத்தில் வந்து பார்த்திங்கன்னா, வேதம் ஒரு மந்திரத்தை நம்ம பாராயணம் பண்ணும்போது அவங்க வந்து கணம், ஜடை, கர்ஹம் அப்படிங்கிற தன்மையில் வேதத்தை நம்ம திருப்பி திருப்பி சொன்னாலும் அது ஒரு மந்திர சக்தி மிக்கதாக மாறுது அப்படின்னு இதெல்லாம் உணர்ந்து தான் சாமிகள் வந்து வேல்மாறல்ங்கிற மகாமந்திரத்தை வந்து இதை நமக்கு வந்து அருளியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இந்த வேல்மாறல் பார்த்திங்கன்னா 1925லேருந்து 26 காலகட்டங்களில் சாமிகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ மக்கள் நிறைய பிரச்சனைகளில் வந்தோன்னே இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உடனே தீரணும் அப்படிங்கிறதுக்காக சாமிகள் இதை உருவாக்கியிருக்காங்க. வேல்மாறல் போலவே இன்னும் சில பாசுரங்களை உருவாக்கியிருக்காங்க. மெய்க்காவல்ங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. திருப்புகழ் பாராயண குண்டுன்னு ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. மார்கழி மாதத்தில் பாராயணம் பண்ணுறதுக்கு திருப்புகழ் மார்கழி பாராயண முறை அப்படின்றதையும் உருவாக்கியிருக்காங்க. கோபூஜைக்கு உள்ள திருப்புகழ் பாடுறதுக்கு கோபூஜை திருப்புகழ் பாராயண நெறின்னு உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சாமிகளால் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் ரொம்ப பெரிதாக நம்ம அதிகமாக பாராயணம் பண்ணுறது பார்த்திங்கன்னா இப்போ இந்த நம்ம வேல்மாறல் தான் பாராயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். சாமிகள் வந்து இதை வந்து ரொம்ப ஒரு அப்பயே ரொம்ப ரொம்ப அதிகமாக சொல்லியிருக்காங்க, மக்கள் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் வேல்மாறலை பாராயணம் பண்ணுங்க. ஏன்னா திருப்புகழ் பாடல்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால அந்த காலத்தில் ரொம்ப படிப்பறிவுலாம் ரொம்ப மக்களுக்கு இல்லைங்கும் போது அப்போ வந்து எளிய முறையில் நீங்கள் இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணாலே உங்களுக்கு வந்து உங்களோட சிக்கல்லாம் தீந்துரும். அதனால் வேல்மாறல் தான் அருமருந்தாக நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறத அதை அமைச்சு கொடுத்து முருகப்பெருமானோட அனுகிரகத்தில் இந்த வேல்மாறல் வந்து சாமிகளால் உருவாக்கப்பட்டிருக்கு. வேல்மாறல் பல அற்புதங்களை பல பேருக்கு பண்ணியிருக்கு. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா, நான் வள்ளிமலையில் இருந்த காலகட்டங்களில் நான் பார்த்தம்போது ஒரு அம்மா வந்திருந்தாங்க சென்னையிலேருந்து. அந்த அம்மாவுக்கு வந்து ஹார்ட்டில் வந்து 3 பிளாக் ஓட்டை இருந்துச்சு. ஆனால் அவங்க வந்து அந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணி பண்ணி பண்ணியே குறிப்பிட்ட காலம் கழித்து போய் பார்த்ததுக்கப்புறம் மருத்துவமனையில் அந்த அறிகுறியே இல்லை. ஸ்கேன் ஃபஸ்ட்டு வேல்மாறலுக்கு முன்னாடி ஸ்கேனில் பார்த்திங்கன்னா அந்த அவங்களோட ஹார்ட்டில் வந்து அந்த ஓட்டை இருந்தது. வேல்மாறல் பாராயணம் பண்ணி ஒரு 2 மாதங்களுக்கு அப்புறம் ஸ்கேன் எடுத்து பார்த்தோன்னா அந்த அறிகுறியே இல்லை. டாக்டரே வியந்துட்டாங்க. இன்றைக்கும் அந்த சென்னையில் அதை பற்றி அந்த மருத்துவமனையில் ஒரு அறிவிப்பு பலகையாக வச்சுருக்காங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அவ்வளோ சக்தி வாய்ந்தது வேல்மாறல். பல பேரோட வாழ்க்கையை அது மாற்றிருக்கு, எனக்கும் நிறைய விஷயங்களை மாற்றிருக்கு. அதனால தான் இதை சொல்கிறோம். சாமிகள் வந்து இதை வந்து ஒரு முழுக்க முழுக்க நம்ம முருக அடியார்களுக்காகவும் மக்கள் பிரச்சனையை நீங்கி எந்த சிக்கல்லேருந்தும் விலகி ஒரு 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 மனித வாழ்க்கை எதற்காக நம்ம பிறந்தோமோ அந்த வாழ்க்கை முழு தன்மையை அடையணுங்கிறதுக்காக இது அருளப்பட்டிருக்கு. அதற்காக தான் நம்ம வந்து இப்போ வந்து நிறைய பேர் இப்போ திருப்பி திருப்பி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, அண்ணா என்னால் படிக்க முடியல, உட்காந்தா முடியல முடியலன்னு சொல்கிறதுனால சரி அதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி தான் இப்போ நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:45க்கு லைவாகவே நம்ம படிக்கிறோம். எங்களோடய சேர்ந்து நீங்களும் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு குறிப்பிட்ட காலம் கழித்து நீங்கள் ரொம்ப அந்த வேல்மாறல்லே லயப்பட்டுருவீங்க. உங்களுக்கு அந்த படிக்க உட்காந்தோன்னே படிக்க முடியல, உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனை வந்து அப்படியே டிஸ்டர்ப் பண்ணும், மைண்டு வந்து ஒரு விதமான வேறு எங்கேயாவது இழுத்துட்டு போவோம், உங்களுக்கு அந்த மைண்ட் செட்டே வரலன்னு சொல்கிறீங்கள, அதுக்காக தான் இந்த ஒரு தீர்வை நம்ம எடுத்து பண்ணுறோம். மாலையில் 7:30 மணிக்கு பண்ணுறோம். உங்களோட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் அது சங்கல்பமாக சொல்லும் போது, அது கூட்டு பிரார்த்தனையாக பண்ணும்போது அது உடனடியாக உங்களுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிற ஒரு தன்மையை உணர்ந்து தான் இதை நம்ம செய்கிறோம். வாய்ப்புள்ளவங்க இப்போயாவது இதுலையாவது கலந்துங்க. நம்ம எதையுமே படிக்காமல் எல்லாம் நடக்கணும் நடக்கணும்னு நினைக்கிறது வந்து அது எப்படி சாத்தியப்படும்னே தெரியல. எதையாவது நம்ம ஒரு முயற்சியை போடணும், தெய்வ பாசுரங்களை படிக்கணும். படித்தாதான் நம்ம மனம் மாறும், நமக்குள்ள பிரச்சனைகளும் மாறும். இதை தயவு செய்து புரிஞ்சுங்க. நமக்கு எதுவுமே நடக்கலை நடக்கலை உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வேல்மாறல் வேலை செய்யலையே, இல்லை வேறு ஏதாவது வழிபாடு யாராவது சொன்னாங்கன்னா யூடியூப்பில் சொன்னாங்கன்னா அங்கே போயிடுறீங்க. முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, ஏதாவது ஒரு விஷயத்த முழுசாக பண்ணுங்க, தொடர்ந்து பண்ணுங்க. இங்கே ஒரு 5 நாள், அங்கே ஒரு 5 நாள், அங்கே ஒரு 5 நாள் இதில் ரொம்ப நம்ம தெளிவாக இருக்கும் அப்படின்னா, வள்ளிமலை சாமிகள் காலத்தில் அவரும் பணத்தை தொடவே மாட்டாங்க, கையால் தொட மாட்டாங்க. தேவைகள் இருந்தால் அங்கே பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட யார்ட்டையாவது நிர்வாகிகள்கிட்ட கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லுவாங்களே தவிர பணத்தை வாங்கி அவங்க வரவு செலவு பண்ண மாட்டாங்க. இப்போ இருக்கிற என்னுடைய குருநாதரும் திருப்புகழ் ஆசிரமத்தில் இருக்க பாலானந்த சாமிகளும் பணத்தை தொட மாட்டாங்க.
நிர்வாகிகள்கிட்ட கொடுத்துருவாங்க. அவங்க நிர்வாகிகள் தான் வாங்கி நிர்வாகம் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த பணம்ங்கிறதுக்குள்ளே நம்ம போயிட்டோம்னா அப்புறம் நாளைக்கு வந்து இவங்களுக்கு இதை செஞ்சோம்னா இவங்க இவ்வளோ கிடைக்கும், இவங்களுக்கு இதை பிரார்த்தனைனா அதுக்குள்ளே போயிடும். மக்கள் சேவை நீங்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு அந்த நோக்கம் தடம் மாறிடும். அதனால தான் நம்ம வந்து தயவுசெய்து இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் ஏதாவது கோரிக்கை வச்சிங்க, உங்களுக்கு அது நடந்துடுச்சுன்னா உடனே தொடர்பு. ஏன்னா நம்ம அந்த ஒரு பணத்துக்காக நம்ம இதை செய்யலை. நீங்கள் ஏதோ ஒரு தெய்வ அனுகிரகத்தில் இதை நம்ம செய்கிறோம், வழி நடத்துகிறாங்க குருமார்கள். அதனால் நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் செய்யப்படுது. அதனால் நீங்கள் அவசியம் வந்து காலையில் 4:30 மணிக்காவது இல்லையாவது கலந்துக்கிட்டு ஏதோ குறிப்பிட்ட நாளாவது நீங்கள் தொடர்ந்து பாராயணம் பண்ணுங்கள். இரவுல நடக்கக்கூடிய கூட்டு பிரார்த்தனையிலையும் கலந்துங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களோட பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் முருகப்பெருமானோட பரிபூர்ணம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. முருகா சரணம். குருநாதர் துணை. புங்கித்தாய் அருள். மேலும் ஒரு